Actress SRITHIKA மற்றும் ARYAN இந்த ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி நியூஸ் வந்து ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்கும் அறிவிச்சிருக்காங்க. அவங்களோட ப்ரெக்னன்சி பற்றி தான் வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒன்றா வந்து சீரியலில் நடித்தவங்க தான். அதுக்கப்புறம் வந்து லவ் பண்ணி மேரேஜும் பண்ணிக்கிட்டாங்க. SRITHIKA வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சீரியல்ஸில் பண்ணியிருக்காங்க. படங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து இந்த ஹாப்பி நியூஸ் வந்து ஒரு அழகான ஃபோட்டோ ஷூட் மூலயமா வந்து எடுத்து பயங்கர ட்ரெண்டிங்காக இப்போ எல்லாருக்குள்ள ஃபோட்டோ ஷூட் மூலயமா தான் அவங்களோட ப்ரெக்னன்சி அறிவிக்கிறாங்க. அதே போல் இந்த கப்புள்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா க்யூட்டாக ஒரு அழகான ஃபோட்டோ ஷூட் மேக் பண்ணி அதை வந்து அஃபிஷியலாக ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்கும் அறிவிச்சிருக்காங்க. உண்மையாலுமே ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது இந்த லவ்லி கப்புள்ஸ்க்கு ஒரு ஹாப்பி நியூஸ் வந்ததில். SRITHIKA வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம்ல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாதஸ்வரம் தான் நிறைய பேருக்கு நல்ல ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி டென்லேருந்து டுவெண்ட்டி ஃபிஃப்டீன் வரைக்கும் ஆல்மோஸ்ட் அந்த சீரியல் வந்துச்சு. அப்போ வந்து அவங்க மெயின் லீடாக வந்து நடிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து கல்யாண பரிசு, மகராசி சீரியல் தான் இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா நடிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் சீரியல்லையும் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. படங்கள்னு பார்த்தீங்கன்னா மதுரை டு தேனி, வேங்கை, மாமியார் தேவை, வெண்ணிலா கபடி குழு, கல்யாணமாம் கல்யாணம், இந்த மாதிரி நிறைய படங்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நிறைய நடிச்சிருந்தாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு லவ்லி கப்புள். கண்டிப்பாக வந்து அவங்களோட ஃபேமிலியில் அவங்க எல்லாரும் ஹாப்பியாக இருப்பாங்க. இந்த ஒரு ஹாப்பி நியூஸால் அவங்களோட லைஃப்பில் நெக்ஸ்ட் ஸ்டேஜ்க்கும் போகிறாங்க இந்த ரெண்டு பேரும். அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக மறக்காமல் வந்து விஷஸ் தெரிவிச்சுக்கோங்க. SRITHIKAவோட ஆக்டிங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அவங்க நடித்த சீரியலில் எது உங்களுக்கு பிடிக்கும்? இல்லை அவங்க நடித்த மூவியில் அவங்களோட ஆக்டிங் எது ரொம்ப பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ARYANோட எந்த பர்ஃபார்மன்ஸும் உங்களுக்கு பிடிக்கும், எந்த சீரியல் வந்து பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது மாதிரி சீரியல் பற்றின அப்டேட்ஸ், சீரியல் ஆர்டிஸ்ட் பற்றின அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சிருக்குமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos, please subscribe our channel.